புரிக என் அன்பு பிள்ளையே இன்று இரவுக்குள் இதை நீ கேட்டுவிட்டால் நீ நினைத்தது கேட்டது அனைத்துமே உனக்கு நடக்க போகின்றது தங்கமே நம்முடைய தலை எழுத்து மாற வேண்டும் என்றால் அதாவது இப்போது உள்ள சூழல்கள் மாறி நல்ல நிலை ஏற்பட வேண்டும் என்றால் என்னேருமும் என்னையே நீ நினைத்து கொண்டு இருக்க வேண்டும் சிரிது சிறிதாக நினைக்க நினைக்க அது பெரிய நேரத்தையே ஆக்கிரமித்துக் கொள்ளும் இதனால் நமக்கு நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும் தங்கமே என் பிரச்சனை இப்படி இருக்கின்றது அப்பா என்னை காப்பாற்று என கவலையோடு நீ கெஞ்ச தேவை இல்லை தங்கமே என்னை நினைப்பது உன்னுடைய கடமை என நினைக்கவும் கூடாது மாறாக அவர் நமது தந்தை நமது நண்பர் நமது பிள்ளை நமக்கு நன்மை செய்கிறவர் என்ற எண்ணத்துடன் பெருமையாக நினைக்க வேண்டும் பிள்ளையே இந்த எண்ணத்தில் அன்பு கலந்திருக்க வேண்டும் பயம் கூடாது அன்பு இல்லாத வழிபாடு பயம் தராது அன்பு இல்லாமல் என்னை வழிபட்டால் அது ஏற்புடையது ஆகாது ஆகவே எந்த ஒரு தரிசனத்திலும் என் மீது உன்னுடைய பார்வை எப்போதுமே இருக்க வேண்டும் என் மீது முழுமையான அன்பு செலுத்த வேண்டும் எதுவரை போகட்டுமோ போகட்டும் மனம் தளராதே அனைத்து ஒரு நாள் முடிவுக்கு வரும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே பிள்ளை

வெள்ள வெள்ளாய் தங்கமே கஷ்டத்திலும் என்னுடைய பெயரை உன் மனதில் இருத்தி இருந்து நாமத்தை உச்சரித்த நீ நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடித்து கொடுவேன் அதுவும் இன்று இரவுக்குள் என்னுடைய பிள்ளை என்ன ஆசைப்படுகின்றதோ அவை அனைவருத்துமே இன்று திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று உன் வீடு தேடி போகின்றது அப்போது சந்தோஷ மலையில் நீ துள்ளி குதிக்க போகின்றாய் ஓம் முருகா